London Tamilosai யில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம். நேத்துங்க நான் திருவள்ளுவர் குடிலுக்கு போயிருந்தேன். திருவள்ளுவர்கிட்ட சொன்னேன், வள்ளுவரே உம்முடைய திருக்குறளிலே பிழை இருக்கிறது அப்படின்னு. valluvar கேட்டார், நேற்று திருவிளையாடல் படம் பார்த்தியான்னு கேட்டார். ஆமா வள்ளுவரே அப்படின்னு. சரி, என்ன பிழை இருக்கிறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், சொற்குற்றம் இருந்தால் பரவாயில்லை, ஆனால் உம்முடைய திருக்குறளிலே பொருட்குற்றம் இருக்கிறது அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்னாரு valluvar. நான் சொன்னேன், இந்த உலகத்திலே நீ பிறக்க வேண்டுமானால் புகழோடு தான் பிறக்க வேண்டும், இல்லைன்னா பிறக்காமலேயே இருந்துடு அப்படின்னு சொல்லிப்பட்டீங்களே வள்ளுவரே, சொல்லிப்பட்டீங்களே அப்படின்னு. அப்படியா, எங்கடா நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்டாரு. thirukural 236 சொல்லிப்பட்டீங்களே வள்ளுவரே, சொல்லிப்பட்டீங்களேன்னு. என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு சொல்லிவிட்டீங்களே அப்படின்னு. ஓஹோ, நான் சொன்ன இந்த திருக்குறளுக்கு நீ சொன்னிய அதுதான் விளக்கமானு கேட்டாரு திருவள்ளுவர். ஆமா வள்ளுவரே அப்படின்னு. உன் பேர் என்னன்னு கேட்டாரு. ஞானமுருகன் அப்படின்னு. உனக்கு ஞான சூனியம்னு பேர் வச்சிருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, தோன்றுதல் என்றால் பிறத்தல் என்று பொருள் இல்லை. தோன்றுதல் என்றால் இந்த உலக அரங்கிலே நீ தோன்றுவது, மாபெரும் சபையிலே நீ தோன்றுவது, மக்கள் மன்றத்திலே நீ தோன்றுவது, கற்றோர் அரங்கத்திலே நீ தோன்றுவது. அப்படி மக்கள் மன்றத்திலே நீ தோன்றும் போது உன்னுடைய திறமைகளால் நீ பெற்ற புகழ் வெளிப்பட வேண்டும். அந்த புகழுக்கு ஓர் ஏற்பிசைவு, ரெகக்னேஷன் கிடைக்க வேண்டும். அப்படி ஒரு மாபெரும் சபையிலே நீ தோன்றினால் இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். அது இல்லாம தலைவர் மேடைக்கு போனார்னா நீயும் கூடயே போய் தலைவருக்கு பக்கத்திலே நின்று கொண்டு நானும் ரவுடிதாங்கிற மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு நிற்காது, அது சரியில்லை. அப்படி போய் நிற்கிறதுக்கு நீ மேடைக்கு போகாமலேயே இருந்துடலாம். தோன்றலின் தோன்றாமை நன்று. இதைத்தாடா நான் சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்றேன், புரிஞ்சுக்க. இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனிடமும் ஒரு ஆற்றல் புதைந்து கிடக்கும், ஒரு திறமை ஒளிந்து கிடக்கும். அதனை வெளிக்கொணர்ந்து அந்த திறமையினால் புகழ் பெற்று அப்படி ஒரு புகழ்பெற்ற மனிதனாக நீ சமுதாய கூடத்திலே தோன்ற வேண்டும். தோன்ற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அப்படிப்பட்ட ஒரு திறமையை வளர்த்து கொண்டு மேடைக்கு வா. இல்லைன்னா வரவே வராது. தோன்றலின் தோன்றாமை நன்று. என்னுடைய இந்த திருக்குறளை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்கடா. அதுல ஒருத்தர் கவிஞர் kannadasan, அவரு எழுதியிருக்காரு.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு வாக்கு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.